இதுக்கு ஸ்பெஷலாக ஒரு ட்ரிங்க், இது குடித்தா நல்லாவே வெயிட் லாஸ் ஆகும். எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். ஈவன் நமக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, இல்லை நான் வந்து இது ஜென்ஸ் தான் எடுக்கணுமா லேடிஸ் தான் எடுக்கணுமா அப்படின்னு கிடையாது. இது ரெடி பண்ணி வச்சுட்டு டெய்லி காலை மற்றும் மாலை ரெண்டு வேளையும் நம்ம குடிச்சிக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, ஃபஸ்ட்டு நமக்கு தனியா கொத்தமல்லி விதைகள், கொத்தமல்லி விதைகள் வந்து ஒரு 300 கிராம்ஸ் எடுத்து வச்சிடணும்.
ம். ம்.
அடுத்தடுத்து நான் சொல்லக்கூடிய மூலிகை எல்லாமே 50 கிராம்ஸ், 50 கிராம் நம்ம எடுத்துக்கணும். ஸோ கொத்தமல்லி விதைகள் எடுத்துக்கிறோம்.
ம்.
இதில் வந்து மிளகு, சீரகம், லவங்கப்பட்டை, சிற்றரத்தை, திப்பிலி, ஏலக்காய், இது எல்லாமே 50 கிராம் எடுக்க போகிறோம்.
ம்.
இது கூட கொள்ளு 300 கிராம்ஸ், கருப்பு கொள்ளாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு. ஸோ கருப்பு கொள்ளு ஒரு 300 கிராம்ஸ் எடுத்துட்டு எல்லாமே லேசாக வறுத்து பவுடர் பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எடுக்கணும்.
ம். ம்.
ஸோ 3 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துகிட்டு 5 கிளாஸ் தண்ணி விட்டு அது 3 கிளாஸாக வரணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா பாயில் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி இதை குடிச்சிடணும். ஸோ வேணும்னா டேஸ்ட்டுக்கு நம்ம இதில் கொஞ்சம் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து ஒரு 10 ட்ராப்ஸ் ஆட் பண்ணி அப்படியே குடிக்கணும். ஸ்வீட் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஸோ காலையில் இது எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்போது அவ்வளவு வந்து நமக்கு பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும். ஒரு சிலருக்கு அசிடிட்டி இருக்குது, வயிறு எரிச்சல் இருக்குன்னா அவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். எந்த டைமில் குடிக்கலாம்னா காலை பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சோ ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சோ அப்போ அவங்க எடுத்துக்கலாம்.